இரு இரு இரு. வாழைப்பழம் கொடு.
முட்டை நான் இந்த கலர்ல இருக்குது, சூத்துக்குள்ள இருந்து எடுத்தீங்களா?
பன்னிக்குட்டியா தாங்க.
எங்க இருக்க?
உன் மனசுல.
இது மாதிரி பேசாம எங்க இருக்குன்னு சொல்ற.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
Jai Sneham films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ரொம்ப நாள் ஆகுது வீடியோ போட்டு. சில பல காரணங்கள். அதுக்கு மெயினான காரணம் யூடியூப் தரப்புல இருந்து தான். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஃபன்னி வீடியோவே டேஞ்சரஸாக இருக்குது, அதுக்கப்புறம் செக்ஸுவலாக இருக்குதுன்னுலாம் வந்துட்டு நிறைய ஸ்ட்ரைக் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க திரும்ப திரும்ப. அதனால் வீடியோ போடுற எண்ணமே போயிடுச்சு எனக்கு. நம்ம சேனலில் எதுவும் செக்ஸுவலாலாம் எதுவும் போட்டே இருக்க மாட்டோம். ஃபன்னி வீடியோலாம் ஜஸ்ட் ஏதாவது கீழே விழுந்தா கூட அது வந்து டேஞ்சரஸ் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரைக் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் ரொம்ப நாள் இதுக்கு வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கான ஒரு பலன் வந்துட்டு கிடைக்கல. அதனால் வந்துட்டு வீடியோ போடணுன்ற எண்ணமே வந்துட்டு போயிடுச்சு. சரி ஓகே, மறுபடியும் கண்டினியூ பண்ணி பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய ஃபன்னி வீடியோஸ் இருக்குது. வழக்கம் போல் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இரு இரு இரு. வாழைப்பழம் கொடு.
ஏய் வாயா வாயா, சீக்கிரம் வாயா, சட்டு புட்டு வேலையை மட்டும் கஞ்சியை குடிக்கணும். நீயா கரெக்டா ஏத்து.
நாங்க ஒண்ணும் சும்மா தொழில இறங்குறோம். சும்மிங்கி ஜம்பிங்கி.
முட்டை நான் இந்த கலர்ல இருக்குது, சூத்துக்குள்ள இருந்து எடுத்தீங்களா?
别动啊！
பன்னிக்குட்டியா தாங்க. சிங்கத்துக்கிட்ட வந்து பன்னிக்குட்டியா வந்து பால்.
நேத்து ஏன் ஸ்கூலுக்கு வரல நீங்க?
லைட்டா தலைவலிக்குது, அதனால வேண்டாம் சொல்லிட்டு வங்கடிச்சிட்டோம்.
வங்கடிச்சிட்டீங்களா?
சப்பாத்தி வீட் வீட்டுல செய்யறாங்க. வீட்டுனா என்னது? வீட்னா
நம்ம நாட்டுல வீட்னா வீடு.
வீட்டுனா என்னம்மா? ஆ, அப்ப இட்லி எதுல செய்யறாங்க? என்னதுடா?
மண்டே காலையில் நைன் தேர்ட்டிக்கு மீட்டிங் இருக்கு. மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் மேனேஜ் இல்லை, ஒரு மேனேஜர் ரூம்ல எப்படியே வருவாங்க? மீட்டிங் தானே நடக்குது, போங்க போய் பர்மிஷன் கேட்டுவாங்க. கிளைண்ட் கிட்ட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை ஆகிடும். அது ஷார்ப்பாக nine thirty.
Come in sir.
Yes
sir, நம்ம ஆஃபீஸ் தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு
அலங்கார பந்தலிலே அலங்கார பந்தலி.
ஹலோ
சொல்லுப்பா,
எங்க இருக்க?
உன் மனசுல
மாதிரி பேசாம எங்க இருக்குன்னு சொல்லுடா.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
சாப்பிடு. என் வாயை கொஞ்சம் பெருசா தான் துறையன்.
என் வாய் சின்ன வாய்ங்க, இவ்வளவு தாங்க திறக்க முடியும்.
எங்க அம்மா எங்க அப்பா என் குடும்பத்தெல்லாம் பேசும்போது வா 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 வான்னு பேச தெரியுமில்ல. மாறி இப்ப மட்டும் என்ன தின்னு.
விவேக் ஏ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வரியா?
சொல்லு தீப்.
என் ரிலேட்டிவ கூட்டு வரணும்டா.
ரிலேட்டிவ் கூட்டு வா வா. நானே வண்டியில காத்து கம்மியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன், வந்துட்டா.
ஐயோ, இப்ப அவ எப்படி வருவா?
வருவாளா? யாரு வரா?
என் தங்கச்சிடா.
ஓம் பகபுகே பகினி பாகோதரி பகவாசனே.
என்னடி இது?
உது உது
ஃபூ வரையும் ஃபூ
One, two, three.
எப்பவாவது எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க. Eight five star do nothing.
டீக்கு போடுவோம்ல ஒண்ணு.
டீக்கு போடுவோம். டீ தூள்.
ஏய் இன்னொன்னு
பால்.
அம்மா நீ கையை அங்க வச்சீங்கன்னா
ஏய் ஏன் லூஸ் மாதிரி சிரிச்சிட்டே இருக்க?
சரி, அவன் அங்க ஒரு பையன் சைட் அடிக்கிறான்டா.
விட்ரி, அவன் ரசனை கட்டவனா இருப்பான்.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே.
சிறப்பு
ये कि, ये कितना है?
टू फिफ्टी हंड्रेड का वन पेयर है। Anti tarnish polish.
Aunty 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 aunty
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு மண்டு புடக்குவே. Anti tarnish polish.
Okay okay.
Anti tarnish polish colour fade नहीं होगा। एंटी टार्निश पॉलिश मतलब ये
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். ரொம்ப ஏன் ஸ்டாண்டா போட்டிருக்கான்.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
真牛逼！
கொஞ்சம் ஓரம் வாங்களேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க அப்பாவை நான் கேட்டதா சொல்றீங்களா?
ஏன்?
ஏன்னா அவங்க பாருங்க எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. ஸோ ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு, மரம்லாம் அப்படி நட்டு வச்சிருக்காரு. கொஞ்சம் ஓரம் வாங்க, இப்பயாச்சும் ஓரம் வாங்க. ஆ என்ன உங்க அப்பாவுக்கு நான் கேட்டேன்னு நீங்க சொல்லணும்.
என்னங்க வேணும் உங்களுக்கு? ஏன்?
உங்க அப்பா எம்எல்ஏ தானே? இல்லையா? இல்லையா? இல்லை சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல.
இல்லை தானே? அப்புறம் உங்க அப்பா போட்ட ரோடா இது? நடு தெருவுல நான் வந்து போயினுக்கிறேன். மூதேவி ஏன் வாரமா போக தெரியாதா உனக்கு? ஆ பாத்தியாது சிலுக்கு போ வாரமா. ஏத்தி ரீத்திர போறானுங்க யாருன்னா.
சிலுக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ட்ரை தான் பண்ண முடியாது கூட. மறுபடியும் மறுபடியும் ஸ்ட்ரைக் கொடுத்தாங்கனாக்கா வீடியோ போட முடியாது. வீடியோவுடைய கேட்டகரியை மாற்றி போடலான்னு பார்த்தாலும் பட் வந்துட்டு நம்ம சேனலுடைய ஆடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபன்னி வீடியோ பார்த்து பார்த்து பழகப்பட்டதுனால வேறு வீடியோஸ் வந்துட்டு பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால் வேறு வீடியோவும் போடுறதில்ல. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாட்டா, பை பாய்.